தொடர் பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய அனைத்தையும் அரசுடைய கவனத்திற்கு சென்று அனைத்து கோரிக்கைகளும் இந்த மாத இறுதிக்குள் மீண்டும் பழையபடி மாநகராட்சி ஊழியர்களாக அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் நிச்சயமாக மாநகராட்சி ஊழியர்களாக அவர் பணியில் தொடர்வார்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வந்தனர் பல்வேறு போராட்டங்களை சந்தித்திருந்தாலும் அரசும் முதலமைச்சர் அவர்களுடைய கடுமையான உத்தரவின் பேரில் மென்மையாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள் ஜன ரீதியில் அவர்களும் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் விரும்பத்தகாத சம்பவங்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காக கண்ணியத்தோடு நடந்து கொண்டதற்கு இன்றைக்கு முதலில் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த போராட்டத்தை முன்னெடுத்த அன்பிற்கினிய பெரியவர் அருமை அருமையண்ணன் நம்முடைய குமாரசாமி அவர்களும் அவருடைய அருந்தவக்குதல் அண்ணன் பாரதி அவர்களும் அதேபோல் அந்த உழைப்பாளர் உரிமை சங்கத்தினுடைய ஏனைய நிர்வாகிகள் அன்பிற்குணிய சுரேஷ் அவர்களும் அன்பிற்கிணிய அண்ணன் ஜானகிராமன் அவர்களும் பார்வையண்ணன் போன்ற தோழமை இயக்குநரை சார்ந்தவர்களும் நம்முடைய அருமை அருமையண்ணன் திருமாவர்களும் அன்பிற்கிணிய தோழர் சண்முகம் அவர்களும் முத்தரசன் அவர்களும் பல்வேறு முனைப்புகளில் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்ததை இந்த நினைவு கூறுகிறேன் என்னுடைய அமைச்சர் அருமை என் நேரு அவர்களும் வடக்குரிய பெருநகரத்துடைய மேயர் மகள் பிரியா அவர்களும் அதேபோல் துறை மேயர் அன்பிற்கினிய மகேஷ் அவர்களும் அந்த மாவட்டத்துறை அமைச்சர் என்ற வகையில் நானும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று தொடர்ந்து அருமை தோழர் நண்பர் தம்பி பாரதி அவர்களுடன் தொடர் பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய கோரிக்கை கோரிக்கைகளும் மீண்டும் பழையபடி மாநகராட்சி ஊழியர்களாக அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த பொங்கல் இந்த பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு மகிழ்ச்சியான பொங்கலாக இருக்கும் எப்படி பொங்கலுக்கு முன்னால் வருகின்ற போகியை போல் அந்த போகியில் அல்லவைகளை அகற்றுவதற்காக தீட்டு கொழுத்துவோமோ அதை போல் அல்லவைகளை தீக்கிரையாக்கி நல்லவைகளை உங்கள் உதயசூரியனோடு வரவேற்போம் மகிழ்ச்சி நன்றி குருத்ராஜரு நிச்சயமாக மாநில ஆட்சி ஊழியர்களாக அவர் பணியில் தொடருவார்கள் அரசு பரிசீலிப்போம் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கின்றது அவர்களும் வழக்கறிஞர் சீனியர் கவுன்சில் இல்லாமலேயே பாராடக்கூடிய அவர்கள் பால் அன்பு கொண்டிருக்கின்ற அவர்களும் இதை முத்து தர மாட்டார்கள் நாங்களும் இருபுறமும் சட்டத்திற்குட்பட்டு என்னவெல்லாம் உதவி புரிய முடியுமோ அனைத்து செய்வோம் அது நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு நிலுவையில் உள்ளது நீதிமன்ற இறுதி தீர்ப்பிற்கு பிறகு நீதிமன்றம் என்ன வழிகாட்டுகிறதோ அதை நடைமுறைப்படுத்த முயற்சி